தமிழ் திரையுலகில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வெளியான செல்லமே படத்தின் மூலம் விஷால் கதாநாயகனாக அறிமுகமானார். தொடர்ந்து சண்டகோழி, திமிரு, தாமிரபரணி என பல படங்களில் தொடர்ந்து கதாநாயகனாக நடித்து அவருக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். நடிகராக அறிமுகமாவதற்கு முன்பு விஷால் இயக்குனர் அர்ஜுனனிடம் உதவி இயக்குனராக பணியாற்றினார். இதனைத் தொடர்ந்து விஷால் பிலிம் பேக்டரி என்னும் சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலம் பல வெற்றி படங்களை தயாரித்தார். மேலும் தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராகவும் நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளராகவும் நடிகர் விஷால் பணியாற்றியுள்ளார். விஷாலின் திரைப்படங்களை தாண்டி அவரது தனிப்பட்ட வாழ்க்கை, அதிலும் குறிப்பாக அவரது திருமணம் குறித்து அவ்வப்போது தமிழ் சினிமா வட்டாரங்களில் பல்வேறு வதந்திகள் வெளியாகி ரசிகர்களிடையே பல குழப்பங்களை ஏற்படுத்தியது. இந்நிலையில் விரைவில் திருமணம் குறித்த அறிவிப்பு வெளிவரும் என விஷால் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது நடிகர் விஷால் மற்றும் நடிகை சாய் தன்ஷிகா இருவருக்கும் இடையே திருமணம் நடைபெறவிருப்பதாக வெளிப்படையாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. யூட்டிரண்டான விஷால் திருமண விவகாரம். தன்னுடைய திருமணம் குறித்து சமீபத்தில் பேசிய விஷால், நான் முன்னதாக கூறியது போல நடிகர் சங்க கட்டடம் திறக்கப்பட்ட பிறகுதான் எனது திருமணம் நடைபெறும். வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடிகர் சங்க கட்டடம் திறக்கப்பட உள்ளது. அதன் பிறகு ஆகஸ்ட் மாத இறுதி அல்லது செப்டம்பர் மாதத்தில் எனது திருமணம் நடைபெறும். ஆம், நான் எனது வாழ்க்கைத் துணையை கண்டுபிடித்து விட்டேன். இது காதல் திருமணம். விரைவில் இது குறித்த விரிவான தகவல்கள் வெளியாகும் எனக் கூறியிருந்தார். விஷாலின் இந்த பேச்சு மீண்டும் திரையுலகில் பெரும் பேசுபொருளாக மாறியது. விஷாலின் காதலி யார்? விஷாலின் வருங்கால மனைவி யார்? என்பது போன்ற பல கேள்விகள் ரசிகர்கள் தரப்பில் எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடிகர் விஷாலின் வருங்கால மனைவி நடிகை சாய் தன்ஷிகா என தகவல் வெளியானது. நடிகை சாய் தன்ஷிகா பேராண்மை, பரதேசி உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தவர். கபாலி படத்திலும் ரஜினிகாந்தின் மகளாக நடித்திருப்பார்.